ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்தி கள்ளி பழம் எப்படி பிடிச்சிருக்குன்னு பார்க்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கெஸ்ட்டை நான் அறிமுகப்படுத்த போகிறேன். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த பழம் பறிக்கிறதுக்கு போகிறோம். செடியில் எவ்வளோ பழம் இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் பறிச்சுட்டு போய் ஜூஸ் போட்டு அதில் ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணுறோம். நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரி, நாங்கள் செடியில் எவ்வளோ பழம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பழமே இல்லை. நாங்கள் வந்து நிறைய பழம் பிடிச்சிருக்கு. மழை பெஞ்சிக்கிறதுனால நிறைய நம்ம பறிச்சுட்டு போய் ஜூஸ் போட்டு ஐஸ் எல்லாம் பண்ணலான்ட்டு எதிர்பார்த்துட்டு வந்தோம். ஆனால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எல்லாம் பிஞ்சு பிடிச்சிருக்கு. நாங்கள் பழம் விட்டால் நாங்கள் ஐஸ் பண்ணுறது எப்படின்னு கூட ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். பாருங்கள், அந்த இதில் பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட காய் பிடிச்சிருக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து பழமே இல்லை. கீழே பாருங்கள், முள்ளும் கூட இருக்குது. கால் வச்சோம்னா அவ்வளவுதான். இங்கே பாருங்கள் முள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த முள் கையில் பட்டுருச்சுன்னா அவ்வளோ ஒரு விஷம். ஆனால் இந்த பழத்தில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக கேன்சர் மட்டும் வரவே வராதுன்னு சொல்கிறாங்க இந்த பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளால் இவ்வளோ பழம் தான் பறிக்க முடிஞ்சுது. அங்கே ஒரு பழம் இருக்குது. நாங்கள் எப்படியாவது ட்ரை பண்ணி அந்த பழத்தை பறிக்க போகிறோம். பறித்து அது உள்ளே எப்படி இருக்குது, எவ்வளோ டேஸ்ட் இருக்குதுன்னு நாங்கள் சொல்ல போகிறோம். பாருங்கள், இந்த பழத்தை நான் பறிக்க போகிறேன். பாருங்கள், இவ்வளவு தான் அந்த பழத்தோட இது. முள் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து அப்படியே நம்ம சாப்பிட முடியாது, வாயிலெல்லாம் முள் குத்திரும். இதையே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம அந்த பழம் உள்ளே இருக்கிறத சாப்பிடணும். ஓகே, இந்த பழம் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பழத்தை ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கோகுல், இந்த பழம் சாப்பிட்றியாப்பா?
சாப்பிட்றேங்க சித்தி.
அதுக்கு முன்னாடி நம்ம இந்த முள்ளையெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம்.
சரிங்க சித்தி.
இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கொசு இருக்குது பாருங்கள். என் அக்கா பையனை போட்டு கடி கடின்னு கடிச்சு அவன் உடம்பெல்லாம் தடிச்சிருச்சு. நாங்கள் சீக்கிரமாக கிளம்பணும். அதனால் நான் சீக்கிரமாக ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த முள். நம்ம பறித்து பாருங்கள், எங்கள் கையிலையும் கூட ஒரு முள் குத்திடுச்சு. இந்த மாதிரி தான் குத்திரு, கவனமாக எடுக்கணும். நாங்கள் வீடு தூரமாக இருக்கிறனால கல்லுலேயே வச்சு தேய்க்கிறோம். இல்லைன்னா நாங்கள் கத்தி வச்சு எடுத்துருப்போம். நாங்கள் எடுத்துகிட்டு வரக்கு மறந்துட்டோம். பாருங்கள், இப்படி தான் தேய்க்கணும். பார்த்து கவனமாக சாப்பிடணும், இல்லைன்னா நாக்கில் முள் குத்திரும். பார்த்தையா கோகுல், இப்படி தான் க்ளீன் பண்ணணும்.
சரிங்க சித்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கத்தி எடுத்துகிட்டு வராதனால நான் இதை தான் இன்றைக்கி கத்தியாக யூஸ் பண்ண போகிறேன். சேஃப்டி பின் பாருங்கள், அதையே நம்ம இப்படி ஒரு கீரல் போட்டுட்டா ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதில் நிறைய பழம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்படி தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு கலராக இருக்குன்னு, செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படியே நம்ம சாப்பிடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு, அப்படியே சும்மா பாருங்கள் எவ்வளோ ஜாம் மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட்டு மழை வர்ற மாதிரி இருக்குது. இந்த சாமி சாப்பிட்டு பாரு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. நல்லா இருக்கா?
ம்.
டேஸ்ட்டாக இருக்கா?
ம், நல்லா இருக்குதுங்க சித்தி.
பாருங்க, நாக்கு கலர் காமிங்க முழுங்கிட்டு. நாக்கு பாருங்க, இன்னுமே நம்மளுக்கு டார்க் கலர் ஆயிரும். சூப்பராக இருக்கும் பழம். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். எங்கள் சேனலு நல்லா முன்னேறணும், உங்கள் சப்போர்ட் வேணும். பாருங்கள், இந்த பழம் நானும் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ரொம்ப ஆசையாக இருக்குது. செம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க. பாய்.